ஆட்டுக்கறி கொத்தனக்கறி பண்ண போகிறேன். கொத்தனக்கறி நூற்றி ஐம்பது கிராம், உடசக்கல்ல பா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன் இரநூறு கிராம், அஞ்சு வெங்காயம் மீடியமான சைஸை நறுக்கி வச்சுருக்கேன், பச்சை மிளகாய் ஒரு மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன், கரம் மசாலா சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, கருவேப்பிலை கொத்தமல்லி தேவையான அளவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, எண்ணெய், அதை ஊற்றி பிசையறதுக்கு தண்ணி. நான் இப்போது ஆட்டுக்கறி கொத்தனக்கறி Vadai செய்ய போகிறேன். இப்போ கறியை போட்டுக்கிறேன். வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். கரம் மசாலா போட்டு பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணி இப்போ உடச்சக்கல்ல பொடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பவுட்ரை அதை கலந்து இப்போ தேவையான அளவு Vadai மாவுக்கு எப்படி பிசைகிறோமோ அதே மாதிரி தேவையான அளவு Vadai மாவை பிசைஞ்சிக்கணும். இப்போ Vadai மாவு பிசைஞ்சிட்டேன். இதோட கூட கருவேப்பிலை கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கணும். பொடியாக. இப்போ Vadai மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடாயை கேஸில் வச்சுருக்கேன், பற்ற வைக்கிறேன். கடாய் காய்ந்ததும் எண்ணெயை போட்டு எண்ணெய் நல்லா காயணும். இப்போது நான் வடையை வடை மாவை சிறு சிறு உருண்டையாக பிடிச்சி Vadai தட்டி போடப்போகிறேன் எண்ணெயில். Vadai செவந்து வந்திருக்கு. Kari Vadai ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் சமைச்சு பாருங்கள், சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.